அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:54. சூரிய லக்னம் ரிஷபம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நல்ல பலன்களை பெற நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடின உழைப்பு முயற்சிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீங்க. நீங்கள் செய்யும் பணியை விரும்பி செய்வீங்க. சுய வளர்ச்சி மூலம் பணியில் முன்னேற்றம் காண்பிக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நம்ப வேண்டும். உங்கள் துணையிடத்தில் இன்றைய தினத்தை நீங்கள் கொண்டாடி மகிழ்வீங்க. இனிமையான வார்த்தைகளை பராமரிக்க கொள்வதன் மூலம் இருவரும் புரிந்துணர்வுடன் இருப்பீங்க. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகையாக பணவரவு காணப்படும். நீங்கள் உங்கள் முயற்சிகளில் நேர்மையாக இருப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக நல்ல ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தீய விளைவுகளை தீர்க்க நீங்கள் எந்த விஷயத்தையும் தொடங்கும் முன்பு யோசித்து செயல்படுத்த வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படும். சக பணியாளர்களுடனான தொடர்பு நல்ல முறையில் இருக்காது. உங்கள் சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டியது நல்லது. இன்று ஏற்படும் செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கும். உங்கள் செலவு பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கண் பரிசோதனை செய்வது நல்லது. அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்வடைவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளுக்கு இடையூறுகள் ஏற்படும் வகையில் இன்று தடைகள் நிறைந்து காணப்படக்கூடிய நாளாக இருக்கு. விரும்பத்தகாத சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சூழ்நிலைகள் இருந்த போதிலும் நீங்கள் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு விதமான வெறுமையை உணர்வீங்க. நீங்கள் வெறுமையை உணரக்கூடியதால் இன்றைய நாள் நீங்கள் முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியிடத்தை பொறுத்தவரை பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. பணிகள் ஆற்றும் போது சில தாமதங்கள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல எரிச்சல்களை நீங்கள் வெளிப்படுத்தலாம். இந்த உணர்வை தவிர்த்து உங்கள் துணையை நகைச்சுவை உணர்வோடு பழக வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான நாள். இன்று நல்ல நபர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாளாக இருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் செயல்திறனில் திருப்தி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல தருணங்களையும் பரஸ்பர பகிர்ந்து கொள்வதன் மூலம் புத்துணர்ச்சியோடும் காணப்படுவீங்க. புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று வரவுகள் அதிகமாக இருக்கு. சொத்துகள் வாங்குவதற்கு உங்கள் பணத்தை நீங்கள் முதலீடு செய்யலாம். தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் காணக்கூடிய நாள். இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் எதையும் நீங்கள் சூழ்நிலைகளை எதிர்கொள்ள முடியும். பயணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. எனவே திட்டமிட்டு அதன்படி பணிகளை ஆற்றினால் வெற்றி காண இயலும். உங்கள் துணையுடனான உறவில் அகந்தை போக்கு காணப்படும். இந்த போக்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சோம்பல்தனம் காரணமாக இன்று பண இழப்புகள் நேரிடலாம். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. பதட்டம் காரணமாக உங்களுக்கு கால் மற்றும் தொடைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை வெற்றிக்கான புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். சூழ்நிலைகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். எனவே சிந்தித்து செயல்பட வேண்டும். பணியிடத்தில் கவனமின்மை காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக செயல்பட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் குறைந்த அளவு இணக்கம் காணப்படும். தவறான புரிந்துணர்வு காரணமாக கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். இன்று பெரிய அளவில் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தேவையற்ற செலவுகள் ஏற்படும் என்பதால் பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஒவ்வாமை காரணமாக அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமாக காணப்படுகிறது. இன்று நம்பிக்கைக்கு உயிர் கொடுங்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற நம்பிக்கை முக்கியம். பணியில் ஏமாற்றகரமான சூழ்நிலைகள் காணப்படும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் பொறுமையாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். பதட்டம் காணப்படும் என்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இதனை சமாளிக்க யோகா மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சகம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பது இன்று நன்மை தரும். உற்சாகமான அணுகுமுறை மூலம் இன்றைய நாளை சிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் இருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கும். சாதித்த உணர்வு உங்களிடம் காணப்படும். உங்க துணையிடத்துல நகைச்சுவை உணர்வை வளர்த்து கொள்வீங்க. இது நல்ல புரிந்துணர்வை உருவாக்க வழிவகுக்கும். உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. உங்கள் சேமிப்பை உருவாக்க முடியும். இன்று முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்கு. உறுதியான போக்கு உங்களை நல்ல முடிவு எடுக்க வைக்கும். உங்கள் இலக்குகளில் வெற்றி பெறுவீங்க. பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான நாள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கு. இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியம் காணப்படும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். இசை கேட்பதன் மூலம் அமைதி பெறலாம். பிரார்த்தனை கையாள உதவும். வாக்குவாதத்தில் விலகி இருக்க வேண்டியது நல்லது. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியை கையாளும் போது கவனம் செலுத்த வேண்டும். இதனால் உங்கள் திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல பேசும்போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவீங்க. கவனமற்ற வார்த்தைகளின் காரணமாக உறவு பாதிக்கப்படும். பேசும்போது கவனம் தேவை. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை இழந்து காணப்படுவீங்க. நல்ல பலன்கள் காண நீங்கள் உறுதியுடன் இருக்க வேண்டும். உங்கள் வளர்ச்சியில் மிகுந்த தடைகளை நீங்கள் எதிர்கொள்ளலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுத்தலாம்.
இத்தகைய போக்கை தவிர்க்க அமைதியாக இருப்பது நல்லது. என்று பண இழப்புகள் காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று பல நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. சமுதாயத்தில் புதிய நபர்களின் தொடர்பு இருக்கும். உங்கள் திறமைகள் தனித்த அணுகுமுறை மூலம் வெளிப்படுத்துவீங்க. இதனால் பணியிடத்தில் உங்கள் செயல்திறன் சிறப்பாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.